முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தானதன தானதந்த தானதன தானதந்த தானதன தானதந்த தனதான வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி வியாதி குன்மமோடு காசம் வாயுவுடனே பரந்த தாமரைகள் பீன சம்பின் மாத தரு பூசணங்கள் என ஆகும். பாதக வியாதி புண்கள் ஆனது உடனே தொடர்ந்து பாயலை விடாது மங்க இவையால் நின் பாதமலரானதின் கண்மேய மறவே மறந்து பாவமது பானமுண்டு வெறி மூடி. பாதமலரானதின் கண்ணேய மறவே மறந்து பாவமது பானமுண்டு வெறி மூடி. ஏதம்புரு பாசபந்த மானவலையோடுலன்று ஈனமிகு சாதியின் கண்ணதிலே நானீடு அழிதலானதின் பின்மூடன் என ஓது முன்பு உன் ஈர அருள் கூற வந்து எனையாழ்வாய். நானீடழிதலானதின் பின்மூடன் என ஓது முன்பு உன் ஈர அருள் கூற வந்து எனையாழ்வாய். சூதமகில் பாலை கொன்றை தாது வளர் சோலை துன்றி சூலம் அதில் தாவி மஞ்சின் அளவாக தோரண நல் மாடமெங்கும் நீடு கொடியே தலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. தோரண நல் மாடமெங்கும் நீடு கொடியே தலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே முருகா பெருமாளே. நானீடழிதலானதின் பின் மூடன் என ஓது முன்பு உன் ஈரருள் கூற வந்து எனையாழ்வாய். உன் ஈரருள் கூற வந்து என்னையாழ்வாய் முருகா என்னையாழ்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவண பவ.